அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வலையொலிகள் பொதுத்தளங்களில் வந்து ஈர்ப்பு விதி என்கிற ஒரு கருத்து வந்து பெரும்பாலும் பேசப்பட்டு வருது. இந்த ஈர்ப்பு விதி என்பது உண்மையா இல்லை பொய்யான செய்தியா அப்படின்னெல்லாம் நிறைய பேருக்கு ஒரு ஐயம் எழும். ஆனால் இந்த ஈர்ப்பு விதி என்பது நூறு விழுக்காடு உண்மையான ஒன்றுதான். இந்த ஈர்ப்பு விதி என்பது நம் வாழ்க்கைக்கு தேவையானவற்றை நம்மை நோக்கி கொண்டு வரும் என்பதுதான் உண்மை. ஆனால் இந்த ஈர்ப்பு விதி என்பது எப்பொழுது அதிகமாக பேசப்பட்டு வந்தது என்றால், the secret என்கிற ஒரு நூல் எழுதப்பட்ட பிறகுதான் இந்த ஈர்ப்பு விதியை பற்றிய செய்தி பல இடங்களில் பரவி இன்று பெரும்பாலானோரால் பேசப்பட்டும் வருகிறது, அதை நடைமுறைப்படுத்தப்பட்டும் வருகிறது. சரி, இந்த ஈர்ப்பு விதி என்பது எப்படி இயங்குகிறது, இந்த ஈர்ப்பு விதி என்பது எப்படி செயல்படுத்தப்படுகிறது, இது எப்படி நம்மை தேடி நாம் விரும்புவனவற்றை நம்மிடம் சேர்க்கிறது என்றால், அதற்கு முழுமுதற் காரணம் இந்த பரவழி முழுவதுமே இறையாற்றலால் நிரம்பியது, இறை துகள்களால் நிரம்பியது என்பதுதான் உண்மை. இதை பற்றி வேதாத்திரி மகரிஷி அவர்கள் தெளிவாக குறிப்பிடுகிறார். இந்த பரவழி அனைத்துமே இறை துகள்களால் ஆனது, இறையாற்றலால் உருவாக்கப்பட்டதுதான். அந்த இறையாற்றலின் அழுத்தத்தால் உருவானதுதான் ஒவ்வொரு அணுக்களும் கோள்களும் இந்த பரவழி முழுவதும் என்பதை அவர் தெளிவாக குறிப்பிடுகிறார். அப்படி நம்முடைய மனித உடலும் கூட இறையாற்றல் நிரம்பியதுதான். மனித மனத்திலிருந்து மனித உடல், பரு உடல் அனைத்துமே இறையாற்றலால் உருவாக்கப்பட்டது என்பதுதான் உண்மை. இப்படி நம்முடைய மனமானது பரவழிக்கு ஒப்பானது என்றும் குறிப்பிடுகிறார். நம்முடைய மனதில் நாம் எதை பற்றி எண்ணுகிறோமோ அது அலைகளாக பரவழியில் சென்று ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், பதியப்பெறும். அதே பதிவானது நாம் எதை பற்றி நினைக்கிறோமோ அங்கும் சென்று தாக்கத்தை ஏற்படுத்தி அதை நம்மை நோக்கி ஈர்த்து வரும். இதுதான் உண்மை. இதை அடிப்படையாக கொண்டுதான் இந்த ஈர்ப்பு விதியானது செயல்படுகிறது. இந்த ஈர்ப்பு விதியை நாம் பயன்படுத்துவதற்கு பல வகையான முறைகள் இருக்கின்றன. ஒன்று, நாம் எதை நினைக்கிறோமோ அதை சொல்லி கொண்டிருப்பது, எழுதுவது, இப்படி பல முறைகள் இருக்குது. அதை நீங்கள் எதை வேண்டுமானாலும் பயன்படுத்தி இந்த ஈர்ப்பு விதியை நீங்கள் செயல்படுத்திக் கொள்ளலாம். காட்சிப்படுத்தும் என்னும் ஒரு முறை இருக்கிறது. இதுவும் மிகச்சிறந்த முறைகளில் ஒன்று. நீங்கள் எழுதுவது ஒரே சொல்லை, நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை சொல்லிக் கொண்டிருப்பது. இதைவிட இந்த காட்சிப்படுத்துதல் என்பது அனைவராலும் எளிதில் செயல்படுத்தக்கூடிய ஒன்று. எப்படி என்றால், நீங்கள் மனக்கண் முன்னே நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை அடைந்தது போல் நீங்கள் காட்சிப்படுத்தும் பொழுது, அதை எப்படி நீங்கள் காட்சிப்படுத்த வேண்டும் என்றால், அதை அடைந்தால் உங்கள் மனநிலை எவ்வளவு உற்சாகத்துடன் இருக்குமோ அந்த நிலையில் நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த கற்பனை உலகத்தில் நீங்கள் மிதக்க வேண்டும். அப்பொழுது என்ன நிகழும் என்றால், உங்களுடைய மனதில் ஒரு சில எண்ண அலைகள் ஏற்படும். அந்த எண்ண அலைகளானது பரவெளியில் சென்று தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது என்ன நடக்கும் என்றால், மகிழ்ச்சியான அலைகள் பரவெளியை தாக்கத்தை ஏற்படுத்தி நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு எதுவெல்லாம் வேண்டுமோ அவை அவற்றை பரவெளியானது உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அதாவது இறையாற்றலானது உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். இதே போல் நீங்கள் நினைத்ததை நிகழ்ந்தவாறு நீங்கள் மனதில் கற்பனை செய்து இருக்கும் பொழுது அது பரவெளியில் சென்று தாக்கத்தை ஏற்படுத்தி, அதாவது இந்த இறை துகள்களில் பதிய பெற்று உங்களை நோக்கி நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை கொண்டு வந்து சேர்த்துவிடும். இது நூறு விழுக்காடு உண்மை, இதில் பிழையே இருக்காது. ஆனால் நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்களோ அதை ஒரு நாள் நினைத்துவிட்டு இரண்டு நாள் நினைத்துவிட்டு விட்டால் அது பெரும்பாலும் நடைபெறுவதற்கு வாய்ப்பில்லை. நீங்கள் அடைய விரும்புவதை எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். அதாவது எண்ணத்தில் திண்மை வேண்டும். என்ன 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 அந்த எண்ண அலைகள் ஒரு ஆற்றல் வாய்ந்த அலைகளாக பதியப்பெற்று உங்களுக்கு அந்த நீங்கள் நினைத்ததை ஈர்த்து கொண்டு வரும் என்பதுதான் உண்மை. இது நம்மவர்கள், அதாவது நம் தமிழர்களின் முன்னோர் பல இடங்களில் கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக திருவள்ளுவர் திருக்குறளில் இதை பற்றி ஒரு அதிகாரத்தில் கூறியிருக்கிறார். திருவள்ளுவர் கூறாத கருத்துக்களே கிடையாது. அதிலும் கூட அவர் இந்த எண்ணத்தை பற்றி பல குறள்களை இயற்றியிருக்கிறார். அவற்றை சென்று பாருங்கள். திருவள்ளுவருக்கு பிறகு மேலை நாட்டு அறிஞர்கள் நிக்கோலஸ் டெஸ்லா போன்றவர்கள் பலவாறு அந்த அறிவியல் அறிஞர்களும் இவற்றை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்படி உலகம் முழுவதும் இருக்கின்ற அறிவியல் அறிஞர்கள், மெய்யறிவாளர்கள், இறைப்பற்றாளர்கள் என பலவரும் இதுவற்றை உணர்த்தியிருக்கிறார்கள். இப்படி நம்முடைய எண்ணம் திண்மையுறுவதற்கு நாம் எண்ணி பார்ப்பதற்கென்று சில பயிற்சிகளும் இருக்கின்றன. எப்படி எண்ணினால் எண்ணமானது வலுவான எண்ணமாக இருக்கும் என்பதற்கெல்லாம் பல பயிற்சிகள் இருக்கின்றன. பொதுவாக அனைவருமே காட்சிப்படுத்துதலை எளிதாக பண்ண முடியும். அப்படி பல பயிற்சி முறைகள் இருக்கின்றன. நம்முடைய மனதை அமைதியான நிலைக்கு கொண்டு சென்ற பிறகுதான் நாம் அதை எண்ண வேண்டும். பதற்றமாக இருக்கும் பொழுது எண்ணுவதை விட நம் மனமானது மிகவும் அமைதியுற்ற நிலையில் இருக்கும் பொழுது நாம் எதை எண்ணுகிறோமோ அது நம்முடைய ஆழ்மனதில் பதியப்பட்டு அந்த ஆழ்மனதானது இறைநிலையுடன் தொடர்பில் இருப்பதால் அது எளிதில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி நமக்கு தேவையானவற்றை ஈர்த்து வந்து கொடுக்கும். அதனால்தான் இரவில் தூங்குவதற்கு முன் அரை தூக்க நிலையில் நாம் ஒன்றை பற்றி எண்ண வேண்டும் என்று கூறுகிறார்கள். எதை விரும்புகிறோமோ அதை அரை தூக்க நிலையில் நாம் எண்ணும் பொழுது அது எளிதில் நமக்கு நடந்துவிடும் என்றும் கூறுவார்கள். நீங்கள் படுத்திருக்கும் பொழுது எதை பற்றி மீண்டும் மீண்டும் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களோ அது உங்களுக்கு எளிதில் கிடைக்கும். அது உங்களுடைய எண்ணத்தின் வலுவை பொறுத்து ஒரு மாதத்தில் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது, ஓர் ஆண்டில் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது, ஐந்தாறு ஆண்டுகள் கழித்து நடக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் என்பதுதான் உண்மை. எனவே உங்களுடைய மனதை அமைதி நிலைக்கு கொண்டு சென்று இது போன்ற வலுவான எண்ணங்களை எப்படி ஏற்படுத்த முடியும் என்பதற்கான பயிற்சி நிலைகளை பற்றியும் மற்ற நுட்ப முறைகளை பற்றியும் வரவிருக்கும் காணொளிகளில் முடிந்தால் பதிவிடுகிறேன். இந்த பதிவை நான் எதற்காக வெளியிடுகிறேன் என்றால், நீண்ட காலமாக இதை பற்றி பேச வேண்டும் என்ற ஒரு ஆவல் இருந்தது. என்ன என்றால் என்னுடைய வாழ்விலும் நான் நினைத்தது பல நடந்திருக்கிறது. எனவே நீங்களும் இது போன்ற நுட்பங்களை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நினைப்பதை பெற்றுக்கொள் கொள்ளுங்கள் என்பதற்காகத்தான் இதை நான் பதிவிட்டேன். அதில் சில நுட்ப முறைகள் இருக்கின்றன. அதை நான் வரவிருக்கும் காணொளியில் முடிந்தால் பதிவிடுகிறேன் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.